சிலருக்கு சில உதவிகளை செய்வார்கள். அவர்களிடம் ஏதேனும் குறை கண்டவுடன் அல்லது அவருக்கு இவர் மரியாதை செய்யவில்லை என்று சொன்னால் அது செய்த உதவியை சொல்லி காண்பித்து அவரை நோவினப்படுத்தும் வண்ணமாக செய்வார்கள். அந்த மாதிரி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். கௌலு மஅரூஃப் வ மக்ஃபிரத்துன் கைர் மின் சதகத்தி அன் யத்பஉ அதா. நீங்கள் சொல்லி காண்பித்து அவரை நோய்வினப்படுத்துவதை விட, நீங்கள் செய்த உதவியை சொல்லி காண்பித்து அவரை நோவினப்படுத்துவதை விட அவரை மன்னித்து நல்ல வார்த்தைகளை நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் சதக்கா செய்ததை விட சிறந்தது. நீங்கள் தர்மம் செஞ்சீங்களே இல்லையா, அதை விட சிறந்தது நீங்கள் நல்ல வார்த்தை, சரிப்பா நீ நல்லா இருப்பா போய் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை விட சிறந்த நன்மை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆம், நல்ல வார்த்தைகளை பேசுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.